அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிசி தேர்வில் எவ்வளோ வந்து ரிட்டன் எக்ஸாம் கட் ஆஃப் வந்து வச்சிருக்கணும். இது வந்து பேஸ்ட் ஆன் டிஎஸ்பிக்கு, ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் கடைசி இறுதி இறுதி வாய்ப்பாக தான் இது இருக்க போகுது அப்படிங்கிறத கொடுத்துருக்குறோம். ஸோ இது எதுக்காக கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, லாஸ்ட் ஏஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து இது இறுதியான வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோவிடுக்காக வெளியிட்ட அந்த இரண்டு வருடத்தோட அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்துன்றது வந்து கட் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஜிஓவுமே பாஸ் ஆகிடுச்சு. அது வந்து பல மாதத்துக்கு முன்னாடி அதை கட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? அதனால் வந்து லாஸ்ட் ஏஜ் ஸ்டூடெண்ட்ஸு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய வேக்கன்சி வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் வந்து அது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எலெக்ஷன் வருது, ஓகேங்களா? ஒரு புதிய ஆட்சி கூட அமையலாம். அப்படி இருக்கும்போது வந்து நெக்ஸ்ட் இயர் அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கிறதுனால இந்த பிசிக்கான வேக்கன்சின்றது திரும்ப ரிலீஸ் ஆகுமான்றது ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த வருஷம் வரப்போகின்ற இந்த வருடத்திற்குன்னு கொடுத்துருக்கக்கூடிய வேக்கன்சியை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து இந்த வருடத்தோட ரிட்டர்ன் கட் ஆஃப் வந்து டிஎஸ்பி அடிப்படையில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு கொடுத்துருக்கக்கூடிய cut off written cut off வந்து பார்த்திங்கன்னா எதனுடைய பேஸ்டாக வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓவரால் வெளியிடப்பட்ட அந்த டிஎஸ்பிக்கு, ஓகேங்களா, தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ். ஸோ அதனுடைய ஜென்ரலுக்கு, ஓகேங்களா, அதாவது எந்த ஒரு முன்னுரிமையும் கோராமல், அதாவது ஜென்ரலாக வந்து அப்ளை பண்ணக்கூடியவங்க, அப்ளை பண்ணியிருக்கக்கூடியவங்க, அந்த ஸ்போர்ட்ஸு, வார்ட் கோட்டா ப்ளஸ் அந்த மாதிரி எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் இல்லாதவங்களுக்கு மட்டும் தான் நம்ம அதை கொடுத்துருக்குறோம். ஸோ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கட் ஆஃபில் வந்து ஸ்போர்ட்ஸாக இருக்கீங்க ப்ளஸ் வார்ட் கோட்டாக இருக்கீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து மார்க் வந்து நீங்கள் கம்மி பண்ணியிருக்கலாம், ஓகேங்களா? அந்த அதிலிருந்து பத்து மார்க் நீங்கள் கம்மியாக இருந்தாலே நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. ஸோ அதே போல் வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடியது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓவரால், அதாவது டிஎன்யூஎஸ்ஆர்பியால் டிஎன்யூஎஸ்ஆர்பியால் வெளியிடப்பட்ட அந்த அஃபிஷியல் கட் ஆஃபை பேஸ்டை வச்சு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இது வந்து டிஎஸ்பிக்கு மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர்மேனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி கட் ஆஃப் இருக்குது, ஓகேங்களா? ஃபயர்மேனுக்குன்னு சொல்லிட்டு தனியாக கட் ஆஃப் இருக்குது. ஸோ அதே போல் வந்து ஜெயில் வார்டனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி கட் ஆஃப் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம கொடுத்துருக்கக்கூடியது எல்லாமே டிஎஸ்பி தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸை அடிப்படையாக வச்சு தான் நம்ம கொடுத்துருக்குறோம், ஓகேங்களா? அதாவது இந்த கட் ஆஃப் உங்களோட கம்யூனிட்டிக்கு வந்து நீங்கள் இந்த கட் ஆஃபை செக் பண்ணிக்கோங்க. ஜென்ரலில் இருந்தீங்கன்னா அறுபத்தி மூணுக்கு மேலே ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்றதை நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த இந்த கட் ஆஃப்ன்றது இப்படியே இதே வரக்கலாம், அப்படி இல்லாட்டி மேக்ஸிமம் ஒன் ஒரு மார்க் அல்லது ரெண்டு மார்க் கூடலாம், ஓகேங்களா? மேக்ஸிமம் இதை விட குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கட் ஆஃப் மேலே நீங்கள் ரிட்டன் கட் ஆஃப் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அதே போல் இந்த ரிட்டன் கட் ஆஃப் வச்சிருந்தா நான் எனக்கு ஜாப் கிடச்சிருமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. உடற்தகுதி தேர்வில் வந்து இருபத்தி நாலு மதிப்பெண் வந்து இருக்குது, ஓகேங்களா? மூணு ஈவெண்ட் நடக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ரோப் கிளைம்ப், ஓகேங்களா? ரோப் கிளைம்ப் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஜம்ப் அல்லது லாங் ஜம்ப் இருக்கும், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் அல்லது ஹண்ட்ரட் மீட்டர் வந்து ரன்னிங் இருக்கும், ஓகேங்களா? ஃபோர் ஹண்ட்ரட் அல்லது ரன் ஹண்ட்ரட் மீட்டரோட ரன்னிங் இருக்கும். ஓகேங்களா? டோட்டலாக மூணு ஈவெண்ட்டு, மூணு ஈவெண்ட்டில் ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கு வந்து எட்டு மார்க் அப்படிங்கிற மாதிரி மூணு ஈவெண்ட்டுக்கு சேர்த்து டோட்டலாக இருபத்தி நாலு மார்க் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் இந்த கட் ஆஃப்ன்றது பொருந்தும். ஓகேங்களா? மேக்ஸிமம் நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் வந்து எழுபது மார்க் நடக்குதா, அந்த எழுபது மார்க்குக்கு நீங்கள் அறுபத்தி அஞ்சு ப்ளஸ் நீங்கள் எடுக்கிறதுக்கான ஒரு இது இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வருஷத்தோட வேக்கன்சி உங்களால் தட்டி தூக்க முடியும். ஸோ நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதாவது ரிட்டன் எக்ஸாமோட எழுத்து தேர்வில் கண்டிப்பாக எழுபதுக்கு அறுபத்தி அஞ்சு ப்ளஸ் நீங்கள் எடுத்தே ஆகணும். ஸோ ஓகேங்களா? நீங்கள் எந்த கம்யூனிட்டி இருங்க, இதில் வந்து நீங்கள் எந்த கம்யூனிட்டி இருந்தாலுமே ரிட்டன் எக்ஸாமில் எழுபதுக்கு எழுபதுக்கு அறுபத்தஞ்சு ப்ளஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சேஃபில் இருக்கீங்கன்றத ஒரு அர்த்தம். ஏன்னா ஏதாவது ஒரு ஈவெண்ட்டில், அதாவது நீங்கள் நான் சொல்கிறது மென்னுக்கு சொல்கிறேன், அதாவது ரோப் கிளிம்போ இல்லை வந்து ஹை ஜம்ப் அல்லது லாங் ஜம்போ அப்படி இல்லாட்டி வந்து ரன்னிங்கோ, இந்த மூணு ஈவெண்ட்டில் ஏதாவது ஒரு ஈவெண்ட்டில் சிங்கிள் ஸ்டார் மட்டும் தான் அடிக்கிறீங்க, சிங்கிள் ஸ்டார் மட்டும் தான் என்னால் எடுக்க முடியுதுன்னா அப்படியே இது வந்து ஆவரேஜ் ஆகிடும். ஓகேங்களா? இந்த கட் ஆஃப்ன்றது வந்து ஆவரேஜ் ஆகிடும். ஸோ சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அதே போல் இந்த உடற்தகுதி தேர்வில் வந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு மதிப்பெண் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தே ஆகணும். ரிட்டன் எக்ஸாமில் அறுபத்தஞ்சு ப்ளஸ் மதிப்பெண் வந்து நீங்கள் எடுத்தே ஆகணும். இது வந்து நான் சொல்கிறது டிஎஸ்பிக்கு மட்டும்தான். நீங்கள் வந்து ஃபயர்மேனுக்கு சார் நான் ஃபயர்மேனுக்கு தான் வந்து அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்ருக்கேன், அதே போல் வந்து நான் ஜெயில் வார்டனுக்கு மட்டும் தான் வந்து நான் அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா இந்த அறுபத்தஞ்சுக்கு மேலேயும் நீங்கள் எயின் பண்ணணும். ரிட்டன் எக்ஸாம் நல்ல கட் ஆஃப் வச்சிருக்கணும். ஃபிசிக்கலில் வந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு அப்படிங்கிற டார்கெட்டில் நீங்கள் இருக்கணும். ஸோ ஓகேங்களா? அதே போல் நான் ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுத போகிறீங்களா, டோட்டலாக வந்து நூற்றி ஐம்பது மார்க் வந்து ரிட்டன் எக்ஸாம் நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி பார்ட்டு, பார்ட்டு ஏ வந்து தனியாக இருக்கும், பார்ட்டு பி வந்து தனியாக இருக்கும். அந்த பார்ட்டு ஏல வந்து ஒரு எழுபது சாரி எண்பது கொஸ்டின் இருக்கும். எண்பது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி. இதில் நீங்கள் நாற்பது பர்சன்ட் மார்க் எடுக்கணும். நாற்பது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கிளியர் பண்ணணும். அது கிளியர் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பி செக்ஷன், அதாவது நம்ம தேர்வோட கட் ஆஃப் நிர்ணயிக்கக்கூடியது அந்த முதன்மை தேர்வு, அதை வந்து எழுபது மதிப்பெண் நடக்குது. ஸோ ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஓகே. ஸோ அந்த பார்ட்டு பியில் வரக்கூடிய பொது அறிவு மற்றும் சாரி பொது அறிவு மற்றும் உளவியல் பகுதியில் எழுபதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபதுன்ற டார்கெட்டில் நீங்கள் படிங்க. ஓகேங்களா? ஸோ அறுபத்தஞ்சு ப்ளஸ் கம்பல்சரி நீங்கள் எடுத்தே ஆகணும். இந்த எழுபது கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு சிக்ஸ்டி கொஷினுக்கு மேலே சிக்ஸ்டிக்கு மேலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சதாக தான் வரும். அது சைக்காலஜியாக இருந்தாலும் சரி, ஜிகேவாக இருந்தாலும் சரி, எழு அறுபது கொஷின் வந்து உங்களால் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி இருக்கக்கூடிய பத்து கொஷின் தான் வந்து உங்களோட ஜாப்ன்றதை நிர்ணயிக்கும். அது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு சில கொஷின் வந்து இந்த பத்து கொஷினில் ஒரு சில கொஷின் மாடரேட்டாக கேட்பாங்க. அதாவது ஆப்ஷன்ஸில் வந்து கொலாப்ஸ் பண்ணுவாங்க. நாலு ஆப்ஷன் இருக்குன்னா இந்த ஆப்ஷனும் வருமா இந்த ஆப்ஷனும் வருமான்ற மாதிரி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். ஏ ஆப்ஷனும் வந்து வரலாம், இல்லாட்டி வந்து டி ஆப்ஷனும் வரலான்ற மாதிரி உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அந்த பத்து கொஷினில் எந்த கொஷின் எத்தனை கொஷின் நீங்கள் வந்து ரைட் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் உங்களோட கட் ஆஃப்ன்றதை நிர்ணயிப்பாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஓகேங்களா? தெரிஞ்ச கொஷின் எல்லாருமே அட்டன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதாவது லாஸ்ட் ஒரு டென் டேஸ் படித்தவங்க கூட தெரிஞ்ச கொஷினை பார்த்தா கண்டிப்பாக வந்து அதாவது செலக்ட் பண்ணி வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ரொம்ப நான் வந்து படிச்சிருந்தாலும் சரி, கம்மியாக படிச்சிருந்தாலும் சரி, தெரிஞ்ச கொஸ்டினுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் வந்து தப்பாக பண்ணிடக்கூடாது. ஸோ தெரிஞ்ச கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் வந்து தப்பாக பண்ணிட்டீங்கன்னா ஒரு பல ஆயிரம் கேண்டிடேட்ஸ்க்கு முன்னாடி வந்து பின்னாடி வந்து நீங்கள் போயிடுவீங்க. சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து எக்காரணத்தை கொண்டும் தெரிஞ்ச கொஷினுக்கு நீங்கள் தப்பு பண்ணக்கூடாது. ஸோ தெரியாத கொஷினை வந்து லாஸ்ட் ஆட் வந்து நீங்கள் அதை வந்து அட்டன் பண்ணணும். அது சொல்லக்கூடிய புரியும் நினைக்கிறேன். இப்போ எழுபது கொஷினுக்கு வந்து எழுபது மார்க் எழுபது கொஷின் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க. எழுபது கொஷினில் வந்து ஒரு அறுபது கொஷின் உங்களுக்கு தெரியுது, செலக்ட் பண்ணிட்டு வந்து நீங்கள் பண்ணிவிடுங்க. மீதி பத்து கொஷின் வரலையா, இப்போ வந்து question number one, question number two அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். Question number four, question number five அப்படின்ட்டு. இப்போ கொஷின் நம்பர் ஃபஸ்ட்டுக்கும் உங்களுக்கு தெரிய அட்டன் பண்ணிட்டீங்க, செகண்டுக்கும் தெரிய அட்டன் பண்ணிட்டீங்க. மூணாவது கொஸ்டின் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா இதை விட்டுருங்க, ஸ்பேஸ் விட்டுருங்க, எதுவுமே கையை வைக்காதீங்க அந்த கொஸ்டினில். ஓஎம்ஆரில் வந்து நீங்கள் கை வைக்க வேணாம். அந்த நாலாவது கொஸ்டின் அஞ்சாவது கொஸ்டின் தெரியுதா, அதை அட்டன் பண்ணிடுங்க. டோட்டலாக அந்த ஃபஸ்ட்டு பார்ட் பியில் இருக்கக்கூடிய எழுபது கொஸ்டின் அதுதான் உங்களோட கட் ஆஃப் நிர்ணயிக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த கொஸ்டின்ஸில் அட்டன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து பாருங்கள் எந்தெந்த கொஸ்டின்ஸ்க்கு அட்டன் பண்ணலான்ட்டு. அப்போ யோசிச்சு பாருங்கள், மைண்டை ஃப்ரீயாக கொடுத்து அப்போ யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் தெரிஞ்ச கொஸ்டின் வந்து எக்காரணத்தை கொண்டு தப்பு பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க. தெரியாத கொஸ்டினுக்கு ஸ்பேஸ் விட்டுட்டு அந்த எழுபது கொஸ்டினையும் அட்டன் பண்ண பிறகு, அதாவது தெரிஞ்ச கொஸ்டின் எல்லாத்துக்குமே அட்டன் பண்ண பிறகு வந்து தெரியாத கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கட் ஆஃப் நல்ல மார்க் எடுக்கலாம், கண்டிப்பாக ஜாப்ன்றது நம்ம அடையலாம். ஸோ சொல்லக்கூடியது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் கிடச்சிருக்கும். ஸோ இந்த பதிவு மூலிமா ஏதாவது மேற்கொண்டு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். மீண்டும் ஒரு முறை ஸோ இந்த கட் ஆஃப் மேலே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து லாஸ்ட் இயர் டிஎஸ்பியோட அடிப்படையாக வச்சு தான் நம்ம கொடுத்துருக்குறோம். கரெக்டாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மார்க் வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு எடுத்தால் மட்டும் இந்த கட் ஆஃப் வச்சு நீங்கள் எய்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு நான் ஃபிட்டாக இருக்கேன் அப்படின்னா மட்டும்தான் இந்த இந்த கட் ஆஃப் வந்து பொருந்தும். சொல்லக்கூடியது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.